கர்மாவை பற்றி நீங்கள் சொன்னீங்க. அதாவது இந்த பிறவியில் வரும்போது நம்மளாக எது வேணும்னு சொல்லி நமக்காக விருப்பப்பட்டு எடுத்துகிட்டு வர்றதா இதெல்லாம்னு சொல்கிறீங்க.
ம்
அப்படி நம்ம பார்க்கும்போது யாருமே கஷ்டப்பட வேண்டியது இல்லைங்களேங்க.
ம்
யாருமே கஷ்டம் வேணும்னு சொல்லி எடுத்துகிட்டு வர மாட்டாங்க இல்லைங்களே.
ம் ம்.
இப்போ வர்ற கஷ்டம் வந்து நம்மளே எப்படி எடுத்துகிட்டு வந்திருப்போம்னு நீங்கள் சொல்கிறீங்க.
இல்லை, இப்போ அதில் என்னன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் பிறவி வேணுமா வேண்டாமான்னுங்கிறது மட்டும்தான் உங்களுடைய கையில் இருக்குது. என்ன கர்மா உங்களுக்கு வரணுங்கிறதெல்லாம் அது சில தெய்வீக சக்திகள் வந்து அதை நிர்ணயம் பண்ணுது. அவங்க வந்து உங்கள் கையில் விட்டாச்சுன்னா நீங்கள் இன்பம் மட்டும்தான் வேணும்னு தானே எடுப்போம். அது ஆனால் அதே நேரத்தில் ஞானிகளுக்கு மட்டும் இந்த ஆப்ஷன் இருக்குது. அவங்க இஷ்டப்பட்ட கர்மாவை அனுபவிக்கிற மாதிரி அவங்க கர்மாவை செலக்ட் பண்ணி அவங்க இஷ்டப்பட்ட பிறப்பை எடுத்துக்கலாம். ஞானிகளுக்கு மட்டும் அந்த ஆப்ஷன் இருக்குது. ஏன்னா அவங்க வந்து இன்பமான தேடி அவங்க போக மாட்டாங்க. ஒரு பிறப்பை எடுத்தால் அதனால் நாலு நன்மைகள் பண்ண முடியும்னா அந்த இதை தான் விரும்புவாங்க. அதனால் அவங்களுக்கு மட்டும் அவங்க பிறப்பை டிசைன் பண்ணக்கூடிய ஆற்றல் அவங்கள்ட்ட இருக்குது. அவங்க அவங்க பிறப்பை அவங்க டிசைன் பண்ணிக்கலாம். மற்றவங்க வந்து பிறக்கலாமா வேண்டாமாங்கிற ஒரு ஆப்ஷன் மட்டும்தான் உங்கள் கையில் இருக்குது. எப்படி பிறக்கணும், என்ன கர்மாவெல்லாம் அனுபவிக்கணுங்கிறதெல்லாம் உங்கள் கையில் கிடையாது. அது வந்து உங்களுடைய கர்மாவுக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய நன்மைக்கு தகுந்த மாதிரி இறைவனே சில அம்சங்களை ஏற்படுத்தி சில தெய்வீக சக்திகள் மூலமாக உங்களுக்கு பிறப்பை நிர்ணயம் பண்ணுறான்.
நன்றிங்க ஐயா.
ஓகே.